முல்லைத்தீவில் உணவு ஒவ்வாமையால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 12 வயது சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி வேண்டுமென வலியுறுத்தி உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உயிரிழந்த சிறுமியின் இறுதிக் கிரியை இன்று நடைபெற்றது. இதன்போது சிறுமியின் உடலம் வீட்டிலிருந்து அவர் கல்வி கற்ற பாடசாலை வளாகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது தனது நண்பியின் பூத உடல் ஏந்திய பேழையை அவரது நண்பிகளான மாணவிகள் மாத்திரம் தூக்கிச் சென்றமை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. முன்னதாக முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உணவு ஒவ்வாமையால் சுகயீனமுற்ற 12 வயது சிறுமி கடந்த 21ஆம் திகதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். எனினும் அவரின் உயிரிழப்பில் சந்தேகம் நிலவுவதாகவும் உரிய மருத்துவம் மேற்கொள்ளாமையாலேயே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் உறவினர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர்.
பிள்ளை வந்து ஒரு 6:15 போல் தாயோட அலர்ஜி என்று சிறிய வருத்தத்துக்கு நடந்து தான் ஆளங்க மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு நடந்து தாயோட சிரித்து கதைச்சு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனவா. போன பிள்ளை ஆரம்பகட்ட சிகிச்சையாக ஐசியூவில் அவருக்கு அலர்ஜிக்குரிய ஹைட்ரோகோர்டிசோனும் பிரிட்டனும் வழங்கி அவருக்குரிய அலர்ஜி வந்து இல்லாமல் போயிட்டுது. அதுக்கு பிறகு அவள் பிள்ளைய வந்து வாட்டுக்கு உள்ளே விட்டுருக்கணும். அப்போ வாட்டுக்கு அனுப்பினோடனே அங்கே வந்து சேலையை ஏற்றி அங்கே சிகிச்சை வழங்குறதுக்கு அப்போ அந்த ஒரு ஊசி ஒன்று அது அந்த குறைஞ்ச சதவீதத்தில் 1% இதை விட குறைய போட வேண்டியதை 4.5% வந்து அந்த டாக்டர் அம்மா போட்டதாக போட்டிருக்கிறார். அதை அந்த நர்ஸ் அம்மா வந்து கேட்டிருக்கிறா, இந்த டோஸ் கொஞ்சம் கூட வேணும்ன்ற, இல்லை பிரச்சனை இல்லை போடுங்கன்னு சொல்லியிருக்கிறான். அப்போ திருப்பியும் அந்த நர்ஸ் அம்மா வந்து கேட்டிருக்கிறா, இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்ல, அவ சொல்ல இல்லை பிரச்சனை இல்லை நீங்கள் போடுங்கன்னு சொல்லி. அந்த கணத்தில் வந்து தாய் வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக சென்றிருக்கிறான். அப்போ சென்று வந்து இங்கே வேற அவள் சேலையில் அந்த ஊசியை ஏற்றின கணத்தில் அந்த புள்ள இறந்துட்டான். இறந்தன்ற விஷயத்த உடனே நர்ஸ் அந்த டாக்டருக்கு சொல்ல, டாக்டர் அம்மா ஓடி வந்து டிக்கெட்டை கிழிச்சு கொமட்டுக்கு போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டான். பிறகு ஒரு டிக்கெட்டை எழுதி அதில் வச்சிருந்துருக்கிறான். பிறகு அந்த டிக்கெட்டுக்கு வந்து அந்த நர்ஸ் வந்து சரி போட்டு சைன் பண்ண இல்லை. அதுதான் அந்த எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்போ இந்த விஷயம் வந்து பிள்ளைன்ற உயிர் வந்து போயிட்டுது. பெற்றோர் துயரத்தில் இருக்கிறாங்க. துயரத்தில் இருந்து அவங்க இப்போ முன்னின்று இதன்றதுக்கு செய்கிறதுக்கு வந்து அவைகள் முன்னுக்கு வரையில. ஆனாலும் எங்களோட சிலாவத்தையில் எங்களோட RDS அமைப்பு மீனவ அமைப்பு, கமக்கார அமைப்பு, விளையாட்டு கழகம், பெற்றோர் அபிவிருத்தி சங்கம், இதில் எல்லாரும் அனைவரும் இது இருக்கிறோம். நாங்களும் ஒரு சமூக செயற்பாடான சிலாவத்தை சேர்ந்த எங்களை ஆக்கலாம். அப்போ அதில் நான் இந்த விடயத்தை வந்து இதுக்கு ஒரு பிள்ளை இறந்த பிள்ளைக்கு தகுந்த தீர்வு வந்து தரப்பட வேண்டும். அத்தோட வந்து நாங்கள் நாளைக்கு இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து மாஞ்சோலை ஆஸ்பத்திரியில் ஒரு மணி நேர நீதி கோரி ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் ஒன்று நாங்கள் செய்ய இருக்கிறோம். இந்த தகவலை வந்து இந்த இறந்த பிள்ளைக்கு வந்து தீர்வு கிடைக்கணும். ஏனென்று சொன்னால் எல்லா பிள்ளைகளும் வந்து இதே மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இந்த விடயத்தை அமைப்பு ரீதியாக மேற்கொள்ள இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் இதை நாங்கள் உங்களுக்கு தகவலை தந்துப்போம் என்னத்துக்கண்டா இதற்கான தீர்வு நாங்களுக்கு மிக விரைவில் கிடைக்க வேண்டும் என்றும், கிடைக்க தவறும் பட்சத்தில் இது நாங்கள் விடாமல் ஒரு பெரிய போராட்டமாக மாற்றுவோம் என்று நினைக்கிறேன். இதே மாதிரி இனியும் ஒரு பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் இவ்வளவு யுத்தத்தில் அடிபட்டு செத்து பிழைச்சி இப்போ வந்து ஒவ்வொரு உயிராக வளர்த்து கொண்டிருக்கிறோம். இவங்க இவியல் தங்கட கவனிப்பால் இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் செத்து கொண்டு தான் நாங்கள் இதை பார்த்து கொண்டும் இருக்க மாட்டோம். இதுக்கான தீர்வை மிக விரைவில் மருத்துவமனை அதிகாரிகள் தர வேண்டும். தர தவறும் பட்சத்தில் நாங்கள் இந்த சிலாவத்த மக்கள் அனைவருமே யார் என்ற அரசாங்கத்தை காட்ட வேண்டி வரும் என்றதை இதில் கூறிக்கொள்கிறோம்.
மக்களின் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் உமாசங்கரை தொடர்பு கொண்டு எமது செய்தி சேவை வினவியது. சிறுமியின் உயிரிழப்பு தொடர்பில் மாத்திரமே தனக்கு அறிக்கையிடப்பட்டதாகவும் அதற்கான காரணம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை எனவும் அவர் கூறினார். இந்த நிலையில் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய்வதற்கு நிபுணர்கள் அடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அதற்கமைய நிபுணர்களின் விசாரணை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்படும் என முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் உமாசங்கர் எமது செய்தி சேவைக்கு குறிப்பிட்டார்.